ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது தலைப்பு நிவேதனம். பகவானுக்கு காட்டிவிட்டு சாப்பிட வேண்டும் என்பது முக்கியம். வேறே பூஜை என்று பெரிசாக பண்ணாவிட்டாலும் நமக்கு கையை கொடுத்து அந்த கையாலேயே சமைத்து கொள்ளணும் என்ற புத்தியை கொடுத்து ஸ்வயம்பாகம் பண்ணிக்கொள்ள வைத்தவனுக்கு அதை காட்டி நிவேதனமாக்கி அதில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் தோஷத்தையும் போக்கிவிட வேண்டும். தெலுங்கு தேசத்தில் ஆயிரம் பேர் சமாராதனை என்று உட்கார்ந்தாலும் பிராணாகுதி பண்ணுவதற்கு முன்னாடி ஒவ்வொருத்தனும் இஷ்ட தெய்வத்தை நினைத்து சுவாமி நைவேத்தியம் பண்ணித்தான் சாப்பிடுவான். வேறே மூர்த்தி விக்கிரகம் இல்லாவிட்டாலும் பிரத்யக்ஷ பகவானாயிருக்கிற சூரியனுக்காவது நெய்வேத்தியம் செய்யணும். அம்மா சமைக்கிறாள், சம்சாரம் சமைக்கிறாள் என்பதால் புருஷர்கள் சமைக்க தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் அப்புறம் எங்கேயாவது தனியாக வெளியே போய் இருக்கும்போது அல்லது வீட்டிலேயே அவர்களுக்கு அசந்தர்ப்பமாகிற போது கண்டதை தின்பதான கெட்ட வழக்கம் வந்து விடுகிறது. ஸ்வயம்பாகம் தெரிந்து தானே பண்ணிக்கொள்வது என்று கொஞ்ச நாள் பழகிவிட்டால் அப்புறம் பிரத்தியார் சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது. கெடுதலான சாப்பாட்டுக்கிட்டேயே போகத் தோன்றாது. நாமே பண்ணி சாப்பிடுவதில் ஒரு பிரைடே, ஒரு பெருமிதமே உண்டாகிவிடும். இப்போது நாக்கு எப்படி கண்டதற்கு பறக்கிறதோ அத்தனை கத்தனை சத்துவ பதார்த்தங்களை தவிர மற்றதை நினைக்கவே நினைக்காது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.